உலக பாரம்பரிய சின்னமாக அறியப்படுகின்ற தமிழரின் கட்டடக்கலைக்கு சான்றாகவும் சுமார் ஆயிரம் ஆண்டுகளை கடந்து கம்பீரமாகவும் பாரம்பரியமாகவும் தொல்லியல் தன்மை கொண்டதாகவும் விளங்கும் இந்த கோயிலானது சுமார் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் டன் கிரானைட் கற்கள் இதன் கட்டுமான பணிக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகின்றது. இதில் என்ன ஆச்சரியம் என்றுதானே நீங்கள் கேட்கிறீர்கள்? ஆம், ஆச்சரியம்தான். சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் எந்தவித நவீன உபகரணங்களும் இல்லாத போதும் கோவிலைச் சுற்றி ஐம்பது மைல்கள் வரை மலைகளே இல்லாத போதும் அதற்கும் மேற்பட்ட தொலைவில் இருந்து கிரானைட் கற்கள் கொண்டு வரப்பட்டு கட்டப்பட்டுள்ளது. அது மட்டுமன்றி அந்த கோபுரத்தின் மேல் உள்ள கலச வடிவிலான மேல்கூரை எண்பது டன் எடை கொண்ட ஒரே கல்லால் செய்யப்பட்டதாகும். மற்றும் சிவபெருமானுக்கு எதிரே உள்ள நந்தி சிலையும் ஒரே கல்லால் செதுக்கப்பட்டதாகும். இந்த கோவிலானது குஞ்சரமல்லன் ராஜராஜ பெருந்தச்சன் எனும் கட்டடக்கலை நிபுணர்களால் கட்டப்பட்டதாகும். இந்த கோயிலினுள் நூற்றுக்கும் மேற்பட்ட சுரங்கப்பாதைகள் இருப்பதாக அறியப்பட்டுள்ளது. பல நாட்டு மன்னர்களின் படையெடுப்பின் போதிலும் பல இயற்கை சீற்றங்களை இத்தனை ஆண்டுகளாக கடந்த போதிலும் உலக மத்தியில் தமிழர்களின் கட்டிடக்கலைக்கு சான்றாக இன்றளவும் தலை நிமிர்ந்து நிற்கிறது. மேலும் மதிய வேளைகளில் இந்த கோபுரத்தின் நிழல் தரையில் படாது என்பது இதன் சிறப்பாகும். இன்னும் எவ்வளவோ ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் உள்ளடக்கிய இந்த கோயில் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட தஞ்சை பெரிய கோயில். இக்கோயிலை சுற்றிலும் எதிரிகள் எளிதில் நுழையா வண்ணம் மிக பிரம்மாண்டமாக மதில் சுவர்கள் கட்டப்பட்டுள்ளது. இக்கோயிலின் மூலவரை தரிசிக்கச் செல்லவே மூன்று மிக பிரம்மாண்ட கோபுர வாசல்களை கடந்துதான் செல்லுமாறு அமைக்கப்பட்டுள்ளது. இன்றளவும் இக்கோயிலின் சிறப்பை அறிந்து கொள்ள தொல்லியல் துறையினரால் பல ஆராய்ச்சிகள் நடைபெற்று கொண்டுதான் உள்ளது. கொள்ள கட்டாயம் ஒரு முறையாவது தரிசிக்க வேண்டும்.